உடலுறவு சார்ந்த ஆறு சந்தேகங்களுக்கு பாலியல் நிபுணர்கள் அளிக்கும் பதில்கள். நடுரோட்டில் அசிங்கமாக கேவலமாக திட்டிக் கொள்வதில் கூட யாரும் தயங்குவதில்லை. ஆனால் உயிரினங்கள் மத்தியில் பொதுவாக நிகழும் உடலுறவு பற்றி பேச சந்தேகங்களை கேட்டு அதற்கான தீர்வு என்ன என்று அறிந்து கொள்ள மிகவும் தயங்குகின்றோம். மிக சிலர் மட்டுமே தயங்கி தயங்கி கடைசியில் பாலியல் மருத்துவ நிபுணர்களை சந்தித்து உடலுறவில் தங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களை கேட்டு அறிந்து கொள்கின்றனர். இதில் பாலியல் மருத்துவர்களிடம் அதிகமாக கேட்கப்படும் சந்தேகங்கள் என்னென்ன, அதற்கான தீர்வு என்ன என்று நிபுணர்கள் கூறும் பதில்கள் குறித்து இங்கு காண்போம். என் அன்பு சொந்தங்களே, அதற்கு முன்னால் நாங்கள் video சம்பந்தமான விடயத்துக்கு போவதற்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், நானும் video போட்டு கொண்டிருக்கின்றேன். சில மனிதர்களுக்கு பிரோசனமான வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கின்றேன். அந்த வீடியோக்களில் அதிகமானவர்கள் பார்க்கின்றார்கள். ஆனால் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணால் தான் எனக்கு மென்மேலும் வீடியோக்களை போட்டு இந்த சேனலை ஒரு நல்ல நிலைமையை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு கிட்டும். எனவே தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்பொழுது சப்ஜெக்ட்குள் போகலாம். இதில் கேட்கக்கூடிய முதலாவது கேள்வி, அடுத்த முறை உடலுறவில் ஈடுபட மாட்டோம் என்றாலும் கூட பரவாயில்லை என்றுதான் தோணுகிறது, தாம்பத்தியத்தில் ஆசை குறைவாக இருக்கிறது என்ற கேள்விக்கு நிபுணர்கள் பதில் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம். பல பெண்கள் இது போன்ற கேள்விகளை முன்வைக்கின்றனர். உடலுறவு என்பது உடலின் தீண்டுதல் மற்றும் சுகத்திற்காக மட்டுமே வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதில்லை. உண்மையில் மன நிம்மதி இலகுவாக உணர, மன அழுத்தம் குறைய, தம்பதிகள் இருவர் மத்தியில் ஓர் இணக்கம் குறையாமல் இருக்க, உங்கள் செயலாற்றல் சிறந்து விளங்க என உடலுறவு பல விஷயங்களுக்கு துணை நிற்கிறது. எனவே இது வெறும் இச்சை உணர்வு என எண்ண வேண்டாம். அடுத்ததாக, உடலுறவு அற்ற இல்லறம் என்னை ஏமாற்ற தூண்டுகிறது, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்ற கேள்விக்கு நிபுணர்களின் பதில் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பல தம்பதிகள் இந்த தவறில் ஈடுபட நினைப்பதுண்டு. இது தவிர்க்க வேண்டிய ஒன்றுதான். ஓர் எல்லையை தாண்டும் நிலை வருகிறது என உணரும் போதே உங்கள் துணையுடன் பேசி ஓர் நல்ல முடிவுக்கு வர முயற்சி செய்யுங்கள். மீண்டும் உங்கள் உறவிற்கு ஓர் புத்துயிர் வழங்க முனையுங்கள். உறவில் சோர்வு ஏற்படுவது போல இருந்தால் நீங்கள் உங்கள் துணையும் மட்டும் ஓர் சிறிய இடைவேளை எடுத்து பிக்னிக் போல சென்று வரலாம். இவையெல்லாம் உங்கள் உறவை மீட்டெடுக்க உதவும்.
நீண்ட நேரம் உறவில் ஈடுபடுவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அந்த குற்றச்சாட்டுக்கு நிபுணர்களின் பதில் என்ன? சில பெண்கள் முன்வைக்கும் சங்கடமான விஷயம் இது. தாம்பத்திய உணர்வு வெட்கை இருபாலினருக்கும் சமம்தான். படுக்கையில் கணவன் நீண்ட நேரம் உறவில் ஈடுபடுவதில்லை என்ற குற்றச்சாட்டும் பெண்களால் முன்வைக்கப்படுகின்றது. இதற்கு காரணம் பெண்களுக்கு கொஞ்சி விளையாடுவதில் தான் இன்பமடைய உதவும். வெறும் உடல் ரீதியாக மட்டுமின்றி தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது மனம் ரீதியாகவும் இணைய முனையுங்கள். இப்படி செய்வதால் தாம்பத்தியத்தில் தம்பதிகள் மத்தியில் மனக்கசப்பு, வேண்டாத எண்ணங்கள் எழாமல் பார்த்து கொள்ள முடியும். அடுத்ததாக தாம்பத்தியத்தம் தாம்பத்தியம் வர வர சலிப்பூட்டுவதாக இருக்கிறது என்ற கேள்விக்கு நிபுணர்களின் பதில், உண்மை என்னவெனில் திருமணத்தில் ஆரம்பத்தில் தேனிலவு காலத்தில் நீங்கள் ஈடுபட்ட அதே அளவு தாம்பத்தியத்தில் இன்பம் காண்பது என்பது இன்றியமையாத ஒன்று. வயதாக வயதாக உடலுறவு சார்ந்த ஆசை ஆண்களை காட்டிலும் பெண்கள் மத்தியில் வேகமாக குறைய வாய்ப்புகள் உண்டு. இதை ஆண்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். முப்பத்தைந்து நாற்பது வயதுக்கு மேலும் இரு இருபதுகளில் ஈடுபட்ட மாதிரியான தாம்பத்தியத்தை எதிர்பார்க்க வேண்டாம். இந்த எதிர்பார்ப்பு தான் சலிப்பூட்டுகிறது என்ற மாயை பிறக்க காரணியாக இருக்கிறது. அடுத்ததாக உடலுறவு ரீதியாக எங்களுக்குள் நெருக்கம் அல்லது இணைப்பு இருப்பதாக தெரியவில்லை என்ற கேள்விக்கு நிபுணர்களின் பதில், குடும்பம் மற்றும் குழந்தைகளும் மீதான கவனம் அதிகமாகும் போது தாம்பத்தியத்தில் மீதான கவனம் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இதன் நடுவே உங்களுக்கு இணைப்பு குறைவது போன்று இருந்தால் அதை நீங்கள் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். நேரம் எடுத்துக்கொண்டு தனியே பேசுங்கள். உங்கள் இருவருக்கான நேரத்தை ஒதுக்குங்கள். ஒருவர் மீது ஒருவர் அதிக அக்கறை செலுத்துங்கள். முடிந்தவரை இருவரும் ஒன்றாக எங்கேயாவது சென்று வர முயலுங்கள். கடை வீதிக்கு செல்வது, ஷாப்பிங் எங்கே போனாலும் ஒன்றாக போய் வாருங்கள். உடலில் ஈடுபட நேரம் கிடைப்பதில்லை என்ற கேள்விக்கு நிபுணர்களின் பதில், இன்றைய வேலை சூழலில் பெரும்பாலான தம்பதிகள் கேட்கும் கேள்வி இது. கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு சென்று வரும்போது இந்த பிரச்சனை ஏற்படலாம். இதற்கான தீர்வு உங்கள் கையில் தான் இருக்கிறது. நேரம் ஒதுக்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்தில் கணவன் மனைவி சரியாக செயற்பட்டாலே இல்லறத்தில் தாம்பத்திய உறவில் எந்த பிரச்சனையும் எழாமல் பார்த்து கொள்ள முடியும். மேலும் கணவன் மனைவி இருவர் மத்தியிலான தனிப்பட்ட கேளிக்கைகள் அதிகரிக்க வேண்டும். கட்டிப்பிடித்து கொள்வது, முத்தமிட்டு கொள்வது, ஒன்றாக சமைப்பது, பழைய ஒன்றாக உட்கார்ந்து பேசி பழைய நினைவுகளை மீட்டு எடுப்பது போன்றவற்றை செய்யும் போதுதான் உங்களுக்குள் ரொமான்ஸ் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும். இந்த விடயங்களை நாங்கள் கட்டாயம் ஒவ்வொரு கணவன் மனைவியும் ஒழுங்கான முறையில் நாங்கள் பேணி பாதுகாத்து ஒவ்வொரு ஒரு ஒருவருவர் பேசி புரிந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தினால்தான் நாங்கள் மரணம் வரையும் சந்தோஷமான வாழ்க்கையை அடைந்து கொள்ள முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இதன்படி நாங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முறையில் இன்பகரமான வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. மேலான அன்பு சொந்தங்களே, சகோதரர்களே, நான் முன்னால் கேட்டுக்கொண்ட மாதிரி நீங்கள் கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைபர் குறைவாக இருப்பதினால் ஒழுங்கான ஒரு ரீச் ஆகிற வீதம் குறைவாக இருக்கிறது. நம்ம என் எங்களுடைய சேனல் மேலே உயர்ந்து செல்வதற்குரிய வாய்ப்பை தருமாறு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.